Hi friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷலாக வந்து நாட்டுக்கோழி தாங்க வாங்கியிருக்கோம். நாட்டுக்கோழி ஒரு இது நான் எடுத்திருக்கிறது ஒரு ஒன்றரை கிலோ கோழி இருக்குங்க. நல்லா கழுவி சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாரத்தில் ஒரு முறையாவது இந்த நாட்டுக்கோழி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. பிராய்லர் சாப்பிட்றத விட இந்த கோழி வந்து ரொம்ப அருமையானதும் கூட. ஆனால் இது வந்து கொஞ்சம் ஒரிஜினல் கிடைக்கிறது கொஞ்சம் ரேரு தாங்க. கிடச்சிதுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கழுவி இதை நான் குக்கரில் போட்டு ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த பக்கம் வந்து குஸ்கா சாப்பாடு ரெடி ஆகிட்ருக்குங்க. இந்த நாட்டுக்கோழி குருமாக்கு இந்த குஸ்கா சாப்பாடு ரெடி ஆகிட்ருக்கு. இது முழுக்க தேங்காய் எண்ணெயில் தான் செய்யணும். தேங்காய் எண்ணெய் வந்து இப்போ ஒரு ஆறு ஏழு டீஸ்பூன் போல் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு அதே மாதிரி நெய் வந்து ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு டீஸ்பூன் நம்ம இஷ்டம் தாங்க நெய் ஊற்றுறது, எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். நல்லா ஊற்றியாச்சு. இப்போ நல்லா காயட்டுங்க. காஞ்சதுக்கப்புறம் என்னென்ன நம்ம தாளிக்கிறதுக்கு போடணுமோ அதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். இப்போ நெய்யும் ஊற்றியாச்சுங்க. இப்போ நெய் ஊற்றியாச்சு. நெய் நல்லா காஞ்சதும் அந்த நெய் நம்ம சாப்பாட்டுக்கு தேவையான பட்டை, கிராம்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ஏழு ப ஏழு பட்டை துண்டு எடுத்திருக்கேங்க. ஏழு பட்டை துண்டு, கொஞ்சம் கல்பாசி, ஒரு அஞ்சு ஏலக்காய், நாலு கிராம்பு, அப்புறம் அவ்வளோதாங்க. அன்னாச்சி பூ ஒன்று எடுத்துருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். அப்புறமா மூணு பிரிஞ்சி இலை போட்டுக்கலாங்க. பிரிஞ்சி இலை இந்த மசாலா ஐட்டம்லாம் நம்ம போடுறது வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும், சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, க கரம் மசாலா அரைச்சது எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாதுங்க. வெறும் இது மட்டும்தான். அதனால் இதுவே நல்லா சாப்பாடு சூப்பராக ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ மூணு பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன், அதையும் போட்டாச்சு. இப்போ போட்டு இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரிஞ்சிராமல் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து வறு வணக்கின உடனே நான் வெங்காயம் வந்து ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேங்க. நான் ஒரு கிலோ அரிசி தான் இன்றைக்கி நாங்கள் சாப்பாடு செய்ய போகிறோம். அதனால் ஒரு கால் கிலோ வெங்காயம் எடுத்திருக்கு. இப்போ வெங்காயம் வந்து நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்குங்க. அந்த அந்த வெங்காயத்தை போட்டாச்சு. வெங்காயம் போட்டு நல்லா வெங்காயம் வந்து ரொம்ப கருகிற அளவுக்கு வதங்கக்கூடாது. ஒரு அளவுக்கு வதங்கும் போதே அடுத்தடுத்து நம்ம என்னென்ன சேர்க்கணுமோ அதெல்லாம் சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதும் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்குற கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் போல் இப்போ சேர்த்திருக்கேன். எவ்வளோ நம்மளுக்கு கடைசியில் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு போட்டுக்க வேண்டியதுதான். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
அரிசி இப்போ நல்லா ஊறிடுச்சு. நான் வந்து ஜீரக சம்பா அரிசி வந்து எடுத்து ஒரு இருபது நிமிஷமாக ஊறிட்டுருக்குங்க. நல்லா இந்த டம்ளருக்கு நான் வந்து எனக்கு நான் எடுத்திருக்க ஒரு கிலோ அரிசி வந்து மூணேகால் டம்ளர் வந்தது. மூணேகால் டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் கணக்கு பண்ணி நான் அஞ்சு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேங்க தண்ணி. இப்போ தண்ணி நல்லா நம்மளுக்கு நல்லா இதை நல்லா வணங்கி வந்ததும் இப்போ நான் எடுத்திருக்க ஒரு கைப்பிடி புதினா மல்லித்தழை, ஒரு ஆறு பச்சை மிளகா போட்டிருக்கேன். பச்சை மிளகா வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கணும். இப்போ அதையும் சேர்த்து இப்போ நல்லா ஒரு வதக்கு மட்டும் வதக்கி விட்டுட்டு நம்ம அளந்து வச்சுருக்க தண்ணியை ஊற்றிக்க வேண்டியதான். நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். உங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷலாக நீங்கள் என்ன செஞ்சுருந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ தண்ணி அளந்து ஊற்றியாச்சு. தண்ணி நல்லா அளந்து ஊற்றி இப்போ த இப்போ அரிசி இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சுங்க. கொதிச்சோடனே இப்போ நான் அரிசியும் போட்டாச்சு. அரிசி போட்டு நல்லா ஒரு நிமிஷத்தில் இப்போ நம்ம நல்லா பாருங்கள், இப்போ தம் ஆயிடுச்சு. இப்போ இலை வாழை இலை வந்து இப்போ நல்லா ஒன்று மூடி வச்சுக்கலாம். மூடிட்டு இப்போ வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேங்க. இப்போ வாழை இலையை நல்லா ஒரு மூடி மாதிரி மூடி வச்சாச்சுங்க. வச்சுட்டு இப்போ லோ ஃப்ளேமில் வச்சாச்சு. அவ்வளோதான் பாருங்கள். ஒரு கீழே வந்து நான் தம்முக்கு ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேங்க, இரும்பு தோசைக்கல். இந்த மாதிரி இருந்தால் தான் இரும்பு தோசைக்கல் வச்சுக்கலாம். இப்போ இந்த சைடு நம்மளுக்கு நல்லா கோழி வந்து நல்லா வெந்து வந்தாச்சுங்க. நான் ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டேன். நல்லா பிஞ்சு கோழியாக இருந்தனால டக்குன்னு வெந்து வந்துருச்சு. இப்போ அதே குக்கரை இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாங்க. இதுவும் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கோம். தேங்காய் எண்ணெய் ஊற்றினா தான் குருமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, நாட்டுக்கோழி குருமா. இப்போ தேங்காய் எண்ணெய் ஒரு அஞ்சு டீஸ்பூன் போல் ஊற்றியாச்சு. நல்லா எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தாலும் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயம் இருந்தால் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாங்க. இது வந்து பட்டை, கிராம்பு, இஞ்சி, பூண்டு இப்போ எல்லாம் சேர்ந்து ஒன்று சேர நான் அரைச்சிருக்கேன். நான் இவ்வளோ எடுத்திருக்கிறது வந்து ஒரு ஆறு டீஸ்பூன் வரும். இப்போ எனக்கு எல்லாம் அரைச்சதெல்லாம் சேர்த்தி நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கம்மியாக எடுக்கணுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதை பாருங்கள். இப்போ நல்லா இதை நான் போட்டு வணக்கிக்க வேண்டியதுதான். இந்த பக்கம் கோழி நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம எடுத்திருக்க மசாலாவை உள்ள சாப்பாடு இங்கே சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சைடு இப்போ நான் வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம பட்டை, கிராம்பு, இஞ்சி, பூண்டு எல்லாமே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது எல்லாமே போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். நான் எடுத்த அளவு எடுத்து அரைக்கிறதுக்கு முன்னாடி வச்சுருந்தேங்க. அந்த வீடியோ கட் ஆயிடுச்சு, உங்கள்கிட்ட காமிக்க முடியல. அதனால தான் அரைச்சதும் காமிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
இப்போ அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அந்த நல்லா அந்த மணம் வரும் பார்த்திங்களா, பச்சை வாசமெல்லாம் போய் நல்லா மணம் வரும்போது இது வந்து நம்ம ப வர வரமிளகாத்தூளே நம்ம போடக்கூடாது. வெறும் பச்சை மிளகாயில் தான் இந்த குருமா செய்கிறது. பச்சை மிளகா வந்து ஒரு ஏழு பச்சை மிளகா போல் எடுத்திருக்கேங்க. நம்மளுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கணுங்க. தக்காளி வந்து ஒரு நாலஞ்சு தக்காளி நல்லா மீ குட்டி தக்காளியாக இருந்தனால நான் நான் ஒரு மிக்சியில் போட்டு ஒரு நல்லா ஒரு சுற்றி சுற்றி இப்போ எடுத்திருக்கேன். இப்படி சுற்றி நம்ம போட்டோம்னா டக்குன்னு வணங்கிரும், லேட் ஆகாது. அதனால தான் இந்த மாதிரி வ சுற்றி போடுறது. இப்போ நல்லா எல்லாம் சேர்த்தி ஒன்று சேர நல்லா கலந்துட்டாச்சு. இப்போ நான் எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கி வர வரைக்கும் அந்த பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் போட்டுக்கலாம். மல்லித்தூளும் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சதுன்னா மல்லித்தூள் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் போட்டோம்னா கொஞ்சம் குழம்பு நல்லா கெட்டி கொடுக்கும், அதுக்கு தான் போடுறது. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்தியாச்சு. கல் உப்பு போட்டுக்கலாம். போட்டு இப்போ எல்லாம் சேர்ந்து ஒன்று சேர நல்லா கலக்கியாச்சுங்க. இப்போ நல்லா அந்த ஸ்மெல்லு போகணுன்னா இப்போ நான் உருளைக்கிழங்கு ஒரு நாலஞ்சு உருளைக்கிழங்கு வந்து மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கிழங்கு உள்ளே போட்டுக்கலாம். போட்டு நம்ம கறியில் இருந்தது பார்த்திங்களா தண்ணி, அந்த தண்ணியே ஊற்றி இப்போ கிழங்கு நல்லா வேகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கிழங்கு வெந்துருச்சு. இப்போ நான் எடுத்திருக்கேன் நாட்டுக்கோழி உள்ளே போட்டுக்கலாங்க. இப்போ தேங்காய் வந்து நான் நல்லா முத்தின தேங்காயை ஒரு அரை அரை மூடி தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன் மை போல். இப்போது நல்லா நம்மளுக்கு கிழங்கு நல்லா மையாட்டம் வெந்துருச்சுங்க. கோழி நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் எடுத்திருக்கேன் அந்த தேங்காய் விழுதை உள்ளே போட்டுக்கிறேன். போட்டு எல்லாம் சேர்ந்து ஒன்று சேர நல்லா கல கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, நம்ம வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷலாக வந்து நாட்டுக்கோழி குருமாவும் அப்புறம் குஸ்கா சாப்பாடும் தயிர் பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் என்ன இன்றைக்கி ஸ்பெஷலாக செஞ்சுருந்தீங்கிறது மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, அருமையான நம்மளுக்கு லன்ச் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். சுவையான நம்ம அடுத்த வீடியோவில் இன்னும் சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கலாங்க.
பாய்.